கர்த்தர் மோசேயை எகிப்து தேசத்திற்கு போக சொல்லிவிட்டு யாத்திராகமம் நாலு இருபத்தி நாலு வசனத்தில் வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் என்கின்ற வசனம் உள்ளது. இதன் அர்த்தம் என்ன? ஏன் தேவன் மோசேயை கொல்ல வேண்டும்? இதற்கு காரணம் என்ன என்பது பற்றியும் இந்த விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இந்த மீதியான் தேசம் எது, எப்படிப்பட்டது, இதன் வரலாறு என்ன, இந்த மீதியானியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது பற்றியும், மோசேவை கொல்ல பார்த்த இந்த சம்பவம் மோசேவுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை பற்றியும் அநேகர் கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கேட்ட இந்த கேள்விக்கான பதிலை விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலில் இந்த மீதியான் தேசம் பற்றி பார்க்கலாம். இந்த மீதியான் என்கின்ற பிரதேசம் அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள ஒரு தேசமாக இருந்தது. கிட்டத்தட்ட நமது இலங்கை இருக்கின்றதல்லவா, அதை போன்ற ஒரு பிரதேசம். இந்த மீதியான் பிரதேசத்தை சுற்றி கடல் இருந்தது. ஆனால் வடக்கு திசையில் மட்டும் கடல் இல்லை. பொதுவாக கானான் தேசத்தில் வாழ்ந்தவர்கள் கானானியர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த கானானியர்களுக்குள்ளாக அநேக பிரிவுகள் இருந்தது. ஏவியர், எபூசியர், எமோரியர் என்பவர்கள் எரிகோவை சுற்றி வாழ்ந்தவர்கள். எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இருக்கின்ற ஆராத் பட்டணத்தில் வாழ்ந்தவர்களும் கூட இந்த கானானியர்கள்தான். ஆயி என்கின்ற பட்டணத்தில் வாழ்ந்த அமலேக்கியர்கள் என்பவர்களும் கூட இந்த கானானியர்கள்தான். எனவே இந்த கானானியர் என்கின்ற பெயர் இந்தியர் என்கின்ற ஒரு சொல்லை போலவே ஒரு பொதுவான சொல்லாக இருந்தது. இதே போல மீதியான் என்கின்ற தேசத்திலும் பல பிரிவுகள் இருந்தது. இந்த மீதியான் தேசத்து மக்களுக்கு பொதுவான ஒரு தெய்வம் இருந்தது. அந்த தெய்வத்தின் பெயர் ஷின் என்று அழைக்கப்பட்டது. இந்த ஷின் என்கின்ற தெய்வத்தின் பாதுகாப்பில்தான் தங்களுடைய மீதியான் தேசம் பாதுகாப்பாக இருப்பதாக நம்பிக்கொண்டிருந்த இந்த பிரதேசத்து மக்கள் அனைவரும் இந்த பிரதேசத்திற்கு தங்களின் தெய்வத்தின் பெயர் வரும்படியாக சீனாய் என்று வைத்தனர். பொதுவாக இந்த மீதியான் தேசத்து மக்கள் அனைவரும் பார்க்க ஒரே மாதிரி இருந்திருக்கின்றனர். இவர்களும் எகிப்தியரை போன்று கருப்பினத்தவர்கள்தான் என்றாலும் சற்று செந்நிறமாக இருந்திருக்கின்றனர். இந்த மீதியான் தேசத்து மக்கள் அனைவரும் பாலைவனவாசிகளாக இருந்திருக்கின்றனர். பிழைப்பதற்கு தொழிலோ அல்லது வருமானமோ இவர்களுக்கு இல்லை. ஆகவே இந்த மீதியான் பிரதேசத்திற்கு புதிதாக வருகின்ற யாரையாவது இவர்கள் பார்த்தால் உடனே அவர்களிடம் சென்று கொள்ளையடித்து கொலை செய்கின்ற பழக்கத்தையும் கூட உடையவர்களாக இருந்தனர். இது சீனாயில் மாத்திரமல்ல, உலகெங்கிலும் இது போன்ற கொள்ளைக்காரர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்து வந்ததை நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? சரி, இப்போது யாத்திராகமம் நாலு இருபத்தி நாலு வசனத்தில் வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் என்பதற்கான விளக்கத்தை பார்ப்போம். முதன் முதலில் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்து முதல் பதினாலு வசனங்களில் ஆபிரகாமிடத்தில் தேவன் விருத்த சேதனம் என்கின்ற உடன்படிக்கையை ஏற்படுத்தினார்.
ஆதியாகமம் பதினேழு பன்னெண்டு வசனத்தின்படி பிறந்த எட்டாம் நாளிலே பிறந்த ஆண் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று கட்டளை கொடுத்தார். இந்த விருத்த சேதனம் என்பது ஆண் பிள்ளைகளின் ஆண்குறியில் இருக்கின்ற நுனித்தோலை மட்டும் அகற்றுவது. இதை யூதர்கள் அனைவரும் காலம் காலமாக கடைபிடித்து வந்தனர். முஸ்லிம் மக்களும் கூட இதை சுன்னத் என்று கடைபிடித்து வருவதை பார்க்க முடிகின்றதல்லவா? இந்த மீதியான் தேசத்தில் ஒரு ஆசாரியன் இருக்கின்றான். அவனது பெயர் எத்திரோ. அவனது குமாரத்தியின் பெயர் zipporah. இந்த zipporah என்பவள்தான் மோசேயின் மனைவியாக இருந்தாள் என்று யாத்திராகமம் பதினெட்டு ரெண்டு, ரெண்டு இருபத்தொன்னு, நாலு இருபத்தி ஐந்து வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. பொதுவாக இந்த மீதியானிய மக்கள் என்பவர்கள் ஆபிரகாமின் மறுமனையாட்டியாகிய கேத்தூராள் என்பவளின் மூலம் ஆபிரகாமின் சந்ததியில் வந்தவர்கள்தான் என்று ஆதியாகமம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டு, ஒன்று நாளாகமம் ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கேத்தூராளின் வம்சம் வடக்கு அரேபியாவில் குடியேறி இஸ்மவேலர்களோடு சம்பந்தம் கலந்து கொண்டு தேவனுடைய கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக இருந்து வந்தனர். இந்த மீதியானியர்கள்தான் யோசேப்பை எகிப்து தேசத்தில் பார்வோனுக்கு விற்றவர்கள் என்பதையும் ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்துதான் மோசே தனக்கு ஒரு மனைவியை இந்த மீதியானியர்களிடமிருந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஏனென்றால் அவர் ஒரு எகிப்தியனை கொலை செய்ததின் மூலம் எகிப்து தேசத்தை விட்டுவிட்டு வனாந்திர தேசமாகி இந்த மீதியானுக்கு தப்பி ஓடி சென்று விட்டார் அல்லவா? இப்படியாக யூதனாகிய இந்த மோசே ஒரு மீதியானிய பெண்ணை அவர் திருமணம் செய்ததினால் தேவனுடைய கட்டளைகளை தவறாமல் சரியாக கடைபிடிப்பதற்கு ஒரு கணவனாக குடும்பத்தை சமாதானமாக நடத்த அவர் எவ்வளவு போராடியிருப்பார் என்பதை நாம் யூகிக்க முடிகின்றதல்லவா? நாம் இந்த காலத்தில் இருப்பது போல அந்த காலத்தில் மருத்துவ வசதிகள் இல்லை. பிறந்த எட்டாம் நாளில் ஒரு ஆண் மகனுக்கு ஆண்குறியின் நுனித்தோலை சரியாக வெட்டாத பட்சத்தில் அது சேதப்பட்டுவிடும். சரியாக பராமரிக்கவில்லை என்றால் செப்டிக் கூட ஆகிவிடலாம். சுகாதாரம் இல்லாமல் இப்படி விருத்த சேதனம் செய்யும் பட்சத்தில் ஆண்குறி வீக்கம் கண்டு இன்னும் மோசமாக கூட ஆகிவிடலாம். இந்த காரியத்தை தவறாக செய்தால் குழந்தைகள் மரிக்க கூட நேரிடும். அதுபோக யூதர்கள் இந்த தேவனது கட்டளையை தவறாமல் பின்பற்றி வந்தனர். ஆனால் புறஜாதிகளாகிய மற்ற இனத்த மக்கள் இதை ஒரு அருவருப்பான செயலாகத்தான் பார்த்தனர். பிறந்த பச்சிளம் குழந்தையை எட்டாவது நாளிலேயே அந்த ஆண்குறியின் நுனித்தோலை வெட்ட அனுமதிப்பது என்பது யாவே என்கின்ற தேவனை நம்பாத விசுவாசம் இல்லாத மீதியான் தேசத்து தாயின் இருதயத்திலிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது அல்லவா? மோசே ஒருவேளை பல முறை அவளோடு போராடியிருக்கலாம். ஒருவேளை zipporah மறுத்தும் கூட இருந்திருக்கலாம். வருஷங்கள் ஓடிவிட்டது. ஆனால் இப்போது மோசே ஒரு தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்.
ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்கள் அனைவரையும் வழிநடத்தப் போகின்ற, எகிப்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து தேவன் கொடுக்கின்ற அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே போய் சேர்க்கும் வேலையை தேவனுடைய தாசனாகிய நண்பனாகிய மோசே செய்ய போகின்றார். யாத்திராகமம் மூணு பத்து வசனத்தின்படி இந்த மோசே இப்போது தேவனுடைய வேலையை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அல்லவா? தேவன் சொன்ன அனைத்து காரியங்களையும் கடைபிடிக்கின்றவனாக இருக்க வேண்டும் அல்லவா? முக்கியமாக தேவன் கொடுத்த இந்த உடன்படிக்கையை, விருத்த சேதனம் என்கின்ற உடன்படிக்கையை கடைபிடித்திருக்கிறவராக இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் மோசே தனது குழந்தைக்கு இந்த விருத்த சேதனத்தை செய்யவில்லை. இப்படியாக தேவன் அவரை எகிப்து தேசத்திற்கு போ என்று அழைத்ததினால் அவர் தனது வீட்டிற்கு சென்று மாமனாரிடம் அனுமதி கேட்டு தனது மனைவியையும் தனது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வருகின்றார் என்று யாத்திராகமம் நாலு பதினெட்டு முதல் இருபது வசனங்களில் பார்க்க முடியும். மோசேக்கு யூத கலாச்சாரங்கள் எல்லாமே தெரியும், உடன்படிக்கை பற்றி நன்றாக தெரியும். இவ்வளவு நடந்தும் கூட தேவனுடைய கட்டளைக்கு அவர் கீழ்ப்படியாமல் தனது குழந்தையின் மீது பாசம் வைத்து தனது மனைவியின் சொல்லை கேட்டு இந்த விருத்த சேதனம் என்கின்ற உடன்படிக்கையை நிறைவேற்றாததன் விளைவு கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியது. ஒருவேளை ஆண்டவர் அந்த சமயத்தில் மோசேக்கும் அவரது மனைவிக்கும் இந்த காரியத்தை எடுத்து கூறி விருத்த சேதனம் செய்ய சொல்லியிருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம் என்றுதான் சொல்கின்றேன். zipporah ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில்தான் தேவன் மோசேயை கொல்ல பார்த்திருக்கலாம். ஏனென்றால் தேவன் மோசேயை தண்டிக்க முயற்சி செய்யும் போதுதான் zipporah உடனடியாக தனது மகனுக்கு விருத்த சேதனம் செய்ய சம்மதித்து அவளே அதை கடும் கோபத்துடன் செய்து முடிக்கின்றாள் என்று யாத்திராகமம் நாலு இருபத்தி ஐந்து வசனம் சொல்கின்றது. கடும் கோபத்துடன் zipporah இந்த காரியத்தை செய்து முடித்தாள் என்று வாசிக்கின்றோம் அல்லவா? அதுபோக அவள் கூறுகின்ற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். நீ எனக்கு இரத்த சம்பந்த புருஷன் என்று கூறுகின்றாள். அதாவது என் குழந்தைக்கும் எனக்கும் இடையே நீ இரத்தம் படிந்த கணவன் என்று கூறுவதை பார்க்கின்றோம். ஆங்கிலத்தில் பிளடி ஹஸ்பண்ட் என்று இவள் கூறுவதை பார்க்கின்றோம். சில சமயங்களில் நாமும் கூட ஆண்டவரின் வார்த்தைகளை அசால்ட்டாக எண்ணிவிடுகின்றோம். பிறகு செய்து கொள்ளலாம், பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுகின்றோம். ஆனால் மோசே ஜனங்களுக்கு தலைவனாக இருக்கப் போகின்றவர். தலைவன் சரியில்லை என்றால் அவரது கூட்டம் எப்படி சரியாக இருக்கும்? ஆகவே தனது மனைவியின் பேச்சை கேட்டு மோசேக்கு இதை செய்ய விருப்பம் இல்லை என்றாலும் கூட தலைவனாக வந்துவிட்டால் சில காரியங்களை செய்துதான் ஆக வேண்டும் என்பதை பற்றி இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகின்றது. பழைய ஏற்பாட்டில் இந்த உடன்படிக்கை கடைபிடிக்கப்பட்டு வந்த இந்த விருத்த சேதன முறை என்பது இயேசு நமக்காக வந்து தனது உயிரை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம் அனைவரையும் அவரது இரத்தத்தை கொண்டு மீட்டு கொண்டதின் பிறகு புதிய ஏற்பாட்டில் விருத்த சேதனம் என்கின்ற முறையை நாம் பின்பற்றுவதில்லை.
கிறிஸ்தவர்கள் இந்த விருத்த சேதனம் செய்ய அவசியமில்லை. அதற்கு மாறாக விருத்த சேதனத்திற்கு ஒப்பாக ஞானஸ்நானம் புதிய ஏற்பாட்டில் ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த விருத்த சேதனத்தை பற்றிய தெளிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த நிகழ்வு மோசேக்கு எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த நிகழ்விற்கு பின்பாக மோசே தனது மனைவியாகிய சிப்போராளையும் தனது பிள்ளைகளாகிய கெர்ஷோன் மற்றும் எலியேசரையும் அழைத்து கொண்டு திரும்ப மீதியான் தேசத்திற்கே போய்விடுகின்றார். ஓரேப் மலையடிவாரத்தில் இருக்கின்ற தனது வீட்டிற்கே திரும்ப சென்று விடுகின்றார். என்னடா இது புதுசா இருக்கே, இதை பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லையே என்று நீங்கள் கேட்கலாம். இதை சில வசனங்களின் மூலம் நாம் இந்த நிகழ்வை புரிந்து கொள்ள முடியும். சொல்கின்றேன். யாத்திராகமம் நாலு இருபத்தி ஏழு வசனத்தில் ஆரோன் போய் தேவ பர்வதத்தில் மோசேயை சந்தித்து அவரை முத்தம் செய்தார் என்று பார்க்கின்றோம். மோசே தேவ பர்வதமாகிய ஓரேபிலிருந்துதான் புறப்பட்டார். இந்த விருத்த சேதன நிகழ்வுக்கு பிறகு திரும்ப அவர் வந்த இடத்திற்கே சென்று விட்டபடியினால்தான் அந்த இடத்தில் வைத்து ஆரோன் மோசேயை சந்திக்க நேரிடுகின்றது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? ஆரோன் மோசேயை அழைத்து போக வந்த பிறகு மோசே தன் மனைவி சிப்போராளையும் பிள்ளைகளாகிய கெர்சோம் மற்றும் எலியேசரையும் மீதியான் தேசத்திலே தனது மாமனாரான எத்ரோவிடம் திருப்பி அனுப்பிவிட்டு அவர் மட்டும் ஆரோனோடு கிளம்பி எகிப்திற்கு போவதை பார்க்கின்றோம். அதற்கு பிறகு யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் தேவன் மோசேக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேல் தேசத்திற்கும் செய்த யாவற்றையும், கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும், மீதியானில் ஆசாரியனாக இருந்த மோசேயின் மாமனாராகிய இந்த எத்திரோ என்பவர் கேள்விப்பட்டபோது மோசையினாலே திரும்பி அனுப்பிவிடப்பட்டிருந்த அவரது மனைவியாகிய சிப்போராளையும் அவளுடைய இரண்டு குமாரர்களையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு மோசே இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு வரும் வழியில் அவர்கள் பாளையம் இறங்கியிருந்த தேவ பர்வதத்தின் இடத்தில் வனாந்திரத்திற்கு வந்து மோசேயை மீண்டும் சந்தித்து அவரது மனைவியையும் பிள்ளைகளையும் மோசையினிடத்தில் ஒப்படைப்பதை பார்க்கின்றோம். பார்வோனோட பேசும்போது மோசேக்கு எண்பது வயதும் ஆரோனுக்கு எண்பத்தி மூன்று வயதுமாக இருந்தது என்று யாத்திராகமம் ஏழு ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். மோசேயும் ஆரோனும் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்தனர். தலைவராக இருப்பவர் மட்டுமே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் போதும் என்பது மட்டுமல்ல, போதகர் மட்டும் கீழ்ப்படிந்தால் போதும் என்பது அல்ல. கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருமே, இயேசுவை விசுவாசிக்கின்ற நாம் அனைவருமே தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம், பின்பாக செய்து கொள்ளலாம் என்று விட்டுவிடக்கூடாது.
உண்மையாக நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது தேவன் நம்மை உயர்த்துவதையும் நம்மை ஆசீர்வதிப்பதையும் நமது வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியும். அதிகமாக கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு சரியான பதிலை கொடுத்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற பிளேலிஸ்டில் அதிகமாக கேட்கப்படும் கிறிஸ்தவ கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.